ஹலோ சிவா, எப்படி இருக்கீங்க?
மக்களுக்கு சேவை செய்யற யாரும் கெட்டு போக மாட்டாங்க சார்.
நம்ம பாரதி பஸ்ஸில் தான் இருக்கோம். டிரைவர் அண்ணங்கிட்ட பேசலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
திரும்ப சந்திக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
அது இருக்கு பாருங்க கோயில். அந்த கோயில் பார்க்கிங்
அந்த குளத்துல குளிச்சுட்டு சனீஸ்வர பகவான் நம்மளும் பார்த்துட்டோம். நம்ம கூட சிவா வந்தார். ஆமாம் ஆமாம், திருவாரூரில் தேர் தான் ஸ்பெஷல். மீண்டும் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திச்சுட்டே வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அஞ்சு நாள் அது மாதிரி தான் போவீங்க. ரெண்டு நாள் வந்துக்கிறீங்களா எப்படியோ?
ஏன்னா நம்ம விரும்பி வரவங்கள யாருமே நான் மிஸ் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக நான் ஓட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அது ஒரு எப்படியாப்பட்ட வேலை இருந்தாலும் நான் கண்டிப்பாக ஓட்டி கொடுத்துருவேன். நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்ததுனால இன்னும் ஹாப்பியாக வந்து டிரைவர் நம்பர்களெல்லாம் ஒரு ஆய் சொல்லிக்கிறேன். நான் ஒரு ரூட் வெளில போகும்போது கூட எனக்காக கோஆப்ரேட் பண்ணி நான் யூடியூப்பில் வரீங்க, இன்ஸ்டாகிராமில் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. அது அது
பெருமையான டிரைவர் தான்மா நீ, அவார்ட்லாம் வாங்கியிருக்கியப்பா.
நான் யூடியூப் சேனல் வந்துருக்கீங்களே, நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் இது பண்ணுறீங்களே, அந்த சின்ன சந்தோஷத்துக்காக தான் நான் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப பெருமைக்கெல்லாம் பண்ண பண்ண விரும்பல. நான் பதினாறு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து கம்பெனி வந்து வந்ததும் பாரதி தான், லாஸ்ட்டில் முடிக்கிறதும் பாரதியாக தான் இருக்கணும். தம்பி சிவா வந்து நம்மளுக்கு எங்கே கூப்பிட்டாலும் வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறாரு. அவர் வந்து ரொம்ப இதுவாக நினைக்கிறேன் அவனை. பரவாயில்ல, கேட்டும் போது கூப்பிடும் போது நிறைய பேர் கூப்பிடுவாங்க போல அவரை. அவர் கூப்பிட்டாலும் நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்துடுறாரு. ஏன்னா இப்போது முதலாளி வந்து அவர் முதல்ல வச்சு போட்டுறாரு, காசு முதல்ல வச்சு போட்டுறாரு. நம்ம வண்டி ரோட்டில் வந்து நம்ம தான் ஓட்ட போகிறோம், நம்ம தான் செய்ய போகிறோம். எந்த ஒரு இது வந்தாலும் நம்ம தான் பண்ண போகிறோம். இப்போது நம்ம டிரைவரை வந்து போஸ்டிங் டிரைவராக அவங்க போட்டாங்கன்னா போதும். அந்த போஸ்டிங் டிரைவரை வந்து நம்மளோட கண்ணு மாதிரி நம்ம வண்டி பார்த்துக்கணும். நம்ம செய்கிற வேலையை நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக செஞ்சிட்டோம்னா போதும். ஒருத்தர் வந்து ஆர்கேஎன் ஓனர்னு சொல்லிட்டு ஆர்கேஎன் பஸ், சீனிவாசன் பஸ்ஸு, அவர் என் கூட ரொம்ப ஃப்ரெண்டு, எனக்கு எனக்கு ரிலேஷன் தான்.
வினோத் சாருங்களா?
சந்திக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
அது இருக்கு பாருங்க கோயில். அந்த கோயில் பார்க்கிங்கில் தான் இருக்கோம்.
தஞ்சாவூர் வந்துட்டு இப்போது இது ரெண்டு நாள் டூர் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம ஊரில் ஸ்பெஷல் ஐடி வந்து எல்லாமே நல்லா கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேர் பார்ட்டிங்க வந்து ஃபஸ்ட்லேயே வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்டது வந்து திருநள்ளாறு கேட்டாங்க.
ஆ
ஏன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து நம்ம வண்டி எடுத்தோம். வண்டி எடுத்ததில் திருநள்ளாறு தான் கண்டிப்பாக நம்ம சனீஸ்வர பகவான் சனிக்கிழமை காலையில் பார்க்கணும்னு சொன்னாங்க. நம்ம விடிய விடிய தான் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் அதை.
நான் ஸ்டாப் ரைடா?
ஆமாம் ஆமாம், நைட்டு நைட் நாங்கள் பதினொரு மணி தான் எடுத்தோம் வண்டியை.
அண்ணா
பதினொரு மணிக்கு எடுத்து காலைல கரெக்டாக அவங்களுக்கு ஆறு மணிக்கெல்லாம் எடுத்து வந்து ரீச் பண்ணிட்டேன். திருநள்ளாறில் விட்டாச்சு.
நீங்கள் கோயில் போனீங்களா?
ஆனால் ரஷ்ஷு ரஷ்ஷு ஓவராக தான் இருந்தது.
நீங்கள் போனீங்களா உள்ளோ?
ஆ நானும் போயிட்டு வந்தேன். ஏன்னா திருநள்ளாறு மிஸ் பண்ணக்கூடாது நம்ம. அதனால் வந்து நானும் போயிட்டு வண்டி எடுத்து வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டு போயிட்டு அந்த குளத்துல குளிச்சுட்டு சனீஸ்வர பகவான் நம்மளும் பார்த்துட்டோம். நம்ம கூட சிவா வந்தார். ஆமாம் ஆமாம், வந்து படுத்துட்டோம் வந்து படுத்துட்டோம்.
ம்
வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கொடுத்தாங்க. பரவாயில்ல, பேசஞ்சர் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க.
எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாள் டூரில் நல்லா கோயிலெலாம் காட்டணும்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக சொல்லிட்டாங்க. அதனால் வந்து திருநள்ளாறு பார்த்தோம். வேளாங்கண்ணி பீச் எடுத்துன்னு போயிட்டேன்.
பா செகண்ட் ஸ்பாட்டுமே பயங்கரமான ஸ்பாட் ஆச்சா?
ஆமாம், பீச்சு வந்து ரொம்ப ரொம்ப செமையாக என்ஜாய் பண்ணான்னு சொன்னாங்க. வந்து ரொம்ப என்ஜாய் பிளேஸாக விட்டீங்க.
ஆ.
ஃபஸ்ட்டில் கோயில், அதுக்கப்புறம் பீச் விட்டோம். அந்த பீச் என்ஜாய் பிளேஸ் விட்டோன்னே ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன கோயில் எடுத்துன்னு விடலான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, சரி பெரிய கோயிலாக பார்த்துலான்னு சொல்லிட்டு திருவாரூர் தேர் எடுத்துன்னு காமிச்சோம். திருவாரூர் பெரிய கோயில் நடராஜ சுவாமி நல்லா இருப்பார், அருமையாக இருக்கும்.
திருவா திருவாரூர் என்னென்னண்ணா ஸ்பெஷலு? அத பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாண்ணா.
எங்கம்மா?
திருவாரூர் என்னென்ன ஸ்பெஷலு?
அதான் திருவாரூரில் தேர் தான் ஸ்பெஷல். தேர் பெரிய தேர் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே வந்து தேருன்னா திருவாரூர் தேர் தான்.
ம்.
நம்ம பாட்டிலலாம் வந்து பார்த்துருப்பீங்க, திருவாரூர் தேர் அப்படின்ற மாதிரி பாட்டு சாங்ஸ் எல்லாம் வரும், அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் வந்து சரி
திருவாரூர் வேற என்னண்ணா ஸ்பெஷலு?
திருவாரூரில்
சிவன் பொறந்த இடம்.
ஆ ஆமாம்மா, சிவன் வந்து ஆமாம், முக்கியமான விஷயம் என்னென்னா சிவன் வந்து அங்கே தான் பிறந்தார்.
ம்.
அங்கே தான் பிறந்தது. ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு இடம் அது. தேர் ஸ்பெஷாலிட்டியான ஒரு திருவாரூர் வந்து குளம் செம்மையாக இருக்கும். குளம் காசி விஸ்வநாதர் ஃபஸ்ட்லேயே இருப்பார், என்ட்ரன்ஸ்லேயே காசி விஸ்வநாதர். நம்ம காசியை போய் பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை, இங்கேயே பார்க்கலான்ற மாதிரி சின்னதாக கோயில் இருக்கும். இந்த கோயிலுக்கு முன்னாடியே இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். அதையும் நம்ம காட்டிட்டோம். அவங்க எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. பேசஞ்சர் கேட்டாங்க, காசி விஸ்வநாதர் நான் அங்கேயே பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக கையெழுத்து கும்பிட்டு தான் போகிறாங்க எல்லாரும். மீண்டும் மீண்டும் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திச்சுட்டே வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ தம்பி கேட்டாப்புல, என்ன நான் ரெண்டு நாள் டூரு வரமாட்டீங்கன்னு கேட்டாப்புல. என்ன கேட்டப்பா?
அதான் வழக்கமா அஞ்சு நாள் அது மாரி தான் போவீங்க.
ம்
அ ரெண்டு நாள் வந்துக்கிறீங்களே எப்படியோ?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நம்மளை உள்ளே போய் ஷெட்டில் போயிட்டு இந்த டிரைவர் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதனால் வந்து எங்களை ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் லைன் வேனில் இருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி நான் உங்களை ஷெட்டில் கேட்டுக்குங்க, நாங்கள் அந்த அந்த ஊர் அந்த ஊருன்னு சொன்னாங்க. என்ன என்னன்னு கேட்டாங்கன்னா, இல்லை நீங்கள் தான் வரணும், நாங்கள் ஷெட்டில் கேட்டுக்கோம், முதலாளிட்ட நாங்கள் பாஸ்கருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கொடுத்தோடனே நான் வந்துடுறேன், அனு அனுப்பிச்சா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நான் எந்த மறுப்பும் சொல்ல, ஏன்னா நம்ம விரும்பி வரவங்கள யாருமே நான் மிஸ் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக நான் ஓட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அது ஒரு எப்படியாப்பட்ட வேலை இருந்தாலும் நான் கண்டிப்பாக ஓட்டி கொடுத்துருவேன். அதனால் ஒரு ரெண்டு நாள் டூருன்னா கூட நான் பார்க்கல, நான் க கிளம்பி வந்துட்டேன்.
அப்புறம்ண்ணே திருவாரூர் முடிச்சுட்டு எங்க ஆல்ட்டு போட்டீங்களா?
ஆ திருவாரூர் முடிச்சுட்டு சாமி மலை ஆல்ட்டு போட்டு நான். இல்லை இல்லை திருவாரூர் முடிச்சுட்டு நேராக எடுத்து போய் திருநாகேஸ்வரம் கா கோயில் காட்டினேன்.
ஆறு படையில ஒரு படை.
ஒரே நாளில் அஞ்சு ப்ரோக்ராம் காட்டிட்டோம்.
ஆ.
நம்ம முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாமே அஞ்சு ப்ரோக்ராம் காட்டினோம். திருநாகேஸ்வரம் சூப்பரான கோயில், உப்பிலியப்பன் பக்கத்துலேயே இருப்பார். ரெண்டு கோயிலும் வந்து கம்பேர் பண்ணி.
அந்த கோயில பத்தி சொல்லணும்னா வந்து என்ன ஸ்பெஷல்னா, கோயில் உள்ளயே பார்க்கிங்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க ஆமாம், நம்ம அதெல்லாம் தேடவே தேவையில்ல. அழகாக கோயில் உள்ளே பார்க்கிங் இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் திருநாகேஸ்வரன்றது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்களும். அது இருந்தாலும் வந்து அந்த நம்ம கோயில் பார்க்கிங் எடுத்து வைப்போம். நான் இதில் இதில் போட்டு விட்றேன்.
ஆமா. நம்ம கூட வந்து கவர்மெண்ட் ஸ்பெஷல் பஸ்லாம் கூட வந்துச்சு.
ஆ ஸ்பெஷல் பஸ்ஸு, நவகிரக கோயில் சாமி எல்லாமே நல்லா காட்டுறாங்க. நல்லா ஃபெசிலிட்டியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நேராக எடுத்து வந்து வெளியே வந்து பைபாஸில் நிற்க வச்சு எல்லோரும் டிஃபனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட வச்சுட்டு நேராக எடுத்து போய் சாமி மலை. இன்றைக்கி தைப்பூசம், அதனால் வந்து ரஷ்ஷு ஓவராக க்ரௌட் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்லேயே போயிட்டு இடம் பிடிச்சிட்டோம்.
ம், ம்.
போய் சாமி மலையில் வந்து பார்க்கில் இடம் பிடிச்சிட்டு அங்கே ஆப்போசிட்டில் இருக்க சத்திரம் ஒன்று, அதிலே வந்து புக் பண்ணி ஆளுங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுனால நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்ததுனால இன்னும் ஹாப்பியாக
ஆண்ணா. ஆ காலையில ஃபர்ஸ்ட்டு ஸ்பாட்டு ரெண்டாவது நாள்ல சுவாமி மலை பார்த்துட்டாங்க.
சாமி மலை பார்த்துட்டோம், காலையில் பார்த்துட்டோம். க்ரௌட் அதிகமாக இருந்தது. தைப்பூசம் வந்து நம்ம தைப்பூசத்தில் கரெக்டாக சாமி மலை ஆறு படியில் ஒரு படியில் வந்து நம்ம அதில் பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு நேற்றுலேருந்து ஒரே ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. நம்ம சொல்லி கூப்பிட்டு வந்த ஒரு டிரைவரை நம்மளை இவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்க்குறாரு அப்படின்றது. சில பேர் வந்து ஏதோ ஊரில் சொன்னாங்களா ரெண்டு பேர் அது போல் போகலாம் டிரைவரை கூப்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி காட்டுவாங்க, அந்த மாதிரி காட்டுவாங்க, அதை வந்து நாங்கள் முறியடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசி சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி எல்லா பேசஞ்சரும் நான் சந்தோஷப்படுத்துவேன், என்னால் முடியும். எப்படியாப்பட்ட பார்ட்டியும் என்கிட்ட இது பண்ண முடியாது. இல்லை எப்படி பண்ணணுமோ அதை நான் பண்ணிவிடுவேன். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமி மலை முடிச்சுட்டு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்.
புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்.
ஆ ஆமாம், அதுவும் அதுவும் இன்றைக்கி தைப்பூசன்றதால நல்லா விசேஷமாக இருக்குது.
பால் குடம்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
பால் குடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, நிறையா மேளம் தாளத்தோடு நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க, அருமையாக இருந்தது. ஒவ்வொரு பிளேஸும் நம்ம காட்டும் போது அவங்களோட உற்சாகத்தை எண்டு எண்டு தான் கூப்பிட்டு போகிறோம்.
கரெக்ட்டா ஸ்பெஷல் டேஸ்ல வந்து மாட்டிக்கிறீங்கண்ணா.
நல்லா நல்லா என்ஜாய் பிளேஸாக இருக்குது, ரொம்ப இது இருக்குது. ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சொல்கிறாங்க, இப்படி இருக்கா காட்டுறாங்க, அப்படி காட்டுறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அடுத்தது வந்து பெரிய கோயில் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நேராக தஞ்சாவூர் பெரிய கோயில் கூப்பிட்டு வந்தேன்.
ஆ.
இப்போ நம்ம பெரிய கோயில் தான் நம்ம பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
சோழ தேசத்துல இருக்கீங்க.
சோழ தேசத்தில் நம்ம தமிழ்நாட்டில் சிறந்த ஒரு இது அது எல்லாருக்கும் தெரியும். தஞ்சாவூர்னாவே அது
கோபுரமே ஒரு ஹிஸ்டரியே ஒரு ஸ்பெஷலு.
ரொம்ப புகழ்பெற்ற கோயில். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கோபுரத்து எதிரில் நின்று உக்காந்து பேட்டி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து டிரைவர் நண்பர்களெல்லாம் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேர் பார்த்துட்டு இருக்கீங்க இதை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சின்னதாக ஒரு ரூட் வெளில போகும்போது கூட எனக்காக கோஆப்ரேட் பண்ணி நான் யூடியூப்பில் வரீங்க, இன்ஸ்டாகிராமில் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதை சின்ன சின்ன சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது. இருந்தாலும் நான் பெருமையாக அளவுக்கு சொல்கிற அளவுக்கு டிரைவரான்றது எனக்கு தெரில. நீங்கள் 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 பார்த்துட்டு பண்ணிட்டு தான் நான் வீடியோவில் வந்து பண்ணணும் போட்டுட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது
பெருமையான டிரைவர் தான்மா நீ. அவார்ட்லாம் வாங்கியிருக்கியேப்பா.
அவார்டு அவார்டு வாங்கியிருக்கோம் அவார்டு வாங்கியிருக்கோம் நல்லா பண்ணியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு எனக்கு சிறந்த டிரைவர்ன்றதை விட இந்த மாதிரி உற்சாகத்தோடு எல்லாத்தையும் கேட்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
ஒவ்வொரு டிரைவரும் வந்து எதிரில் பார்க்கும்போது, பஸ் ஸ்டாண்டில் பார்க்கும்போது, பேசஞ்சரு எல்லாமே வந்து நான் யூடியூப் சேனல் வந்துருக்கீங்களே, நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் இது பண்ணுறீங்களே, அந்த சின்ன சந்தோஷத்துக்காக தான் நான் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப பெருமைக்கெல்லாம் பண்ண பண்ண விரும்பல நான். சின்ன எனக்கு சந்தோஷம், அதனால கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி இதெல்லாம் சப்போர்ட் பண்ணதால தான் அடுத்து பண்ணணும் அடுத்தது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அண்ணனை பிடிக்கவே முடியல ரெண்டு நாளாக. இப்போ தான் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. டயர்டு ஒரு பக்கம், பிஸியாக இருந்தார்.
ஆமாம் ஆமாம் நான் அதான் அதான் எல்லா முக்கியமான கோயில் டெம்பிளெல்லாம் காட்டணும், அது எவ்வளோ டிராஃபிக் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ லேட்டாக கொடுத்துட்டு இருக்கேன் அது உங்களுக்கு. அது வந்து எப்படி சொல்கிறதுனா, எப்படி இருந்தாலும் என் முதலாளி நான் சொல்லி ஆகணும். என் முதலாளி வந்து ரொம்ப கொடுத்து வச்சோம், ரொம்ப இதுவானார். ரொம்ப என் முதலாளி சப்போர்ட்டு ஃபுல் சப்போர்ட்டு இருக்கிற ஒரே காரணம் தான் எனக்கு. எனக்கு சின்னவர் பெரியவர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இது வந்து என்னோடய சர்வீஸ் முடிக்கிற வரைக்கும் எனக்கு நான் பாரதி கம்பெனியில் இது பண்ணணும். பதினாறு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து கம்பெனி வந்து ஒரே கம்பெனியில் தான் இருக்கேன்.
ஓ,
எந்த கம்பெனியும் நான் மாறல.
பஸ்ஸுக்குன்னு வந்தது பாரதி தான், அதிலே தான் இருக்கீங்க.
ஆமாம், லாஸ்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டில் வந்ததும் பாரதி தான், லாஸ்ட்டில் முடிக்கிறதும் பாரதியாக தான் இருக்கணும். நான் பதினாறு வருஷம் கடந்து வந்துட்டேன். என்னோடய சர்வீஸ் வந்து நான் இங்கே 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 தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய மனசில் ஃபுல் எய்மில் இருக்குது. எனக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் லாஸ்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இது வரைக்கும் எனக்கு எனக்கு பயம் கிடையாது, பண்ணிகிட்டே இருப்பேன். தம்பி சிவா வந்து நம்மளுக்கு எங்கே கூப்பிட்டாலும் வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறாரு. அவர் வந்து ரொம்ப இதுவாக நினைக்கிறேன் அவனை. பரவாயில்ல, கேட்டும் போது கூப்பிடும்போது நிறைய பேர் கூப்பிடுவாங்க போல அவரை. அவர் கூப்பிட்டாலும் நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்துடுறாரு. சரிண்ணா நான் கண்டிப்பாக உங்க கூட வரேண்ணா, பாஸ்கர்னா அவருக்கு பிடிக்கும்ன்ற மாதிரி ஒரு இது, அதில் வந்து எந்த மறுப்பும் இல்லை.
நிறைய பேர் வந்து பாரதி எத்தனை வண்டி இருக்கு அப்படின்னு கேட்குறேன் நானா, அது நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம், அது இல்லை, இப்போது சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ரெண்டு வண்டி வச்சுருக்காங்க, மூணு வண்டி வச்சுருக்காங்க.
ம்.
அவங்களாம் வந்து பக்கத்தில் வந்து நிற்கும் போது கூட, இப்போ நான் சின்ன பார்க்கிங்கில், இப்போ தஞ்சாவூர் நான் பார்க்கிங்கில் போடுறேன், ஒரு பஸ்ஸு டிரைவருங்க ரெண்டு மூணு பஸ்ஸு டிரைவருங்க இருக்குங்க. நம்ம பஸ்ஸு பார்க்குறாங்க, கோஆப்ரேட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அண்ணா வெயிட் பண்ணுங்க, இங்கே இடம் இல்லை, இருங்க இருங்க வெயிட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம பஸ்ஸுக்கு ஒரு சின்ன மரியாதை கொடுக்குறாங்க. அது அது எனக்கு எங்கள் ஆமாம்
நம்ம லாஸ்ட்டு சபரிமலை ட்ரிப்புலையுமே அங்கே சத்தியமங்கலம் கிட்ட கிரீஸ் அடிக்கும் போது பார்த்தோமே,
ஆ ஆ கிரீஸ் அடிக்கும் போது பார்த்தோம்ல, நம்ம
அந்த தம்பி என்ன சொன்னப்பல அவங்க அப்பாவும் அடிச்சிருந்துருக்காரு. ம்.
எங்கள் அப்பா காலத்துல நாங்கள் இந்த பஸ்ஸுக்கு அடிக்கிறோம்னு சொல்லிட்டு த சத்தியமங்கலத்தில் நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலில் நம்ம அதை கேட்டோம். சரி தம்பி பேட்டியை கேட்டோம், அவங்க அவர் பேட்டியை கொடுக்குறானா அப்படின்னாரு. சரி என்ன கொடுக்குறானாருன்னா, சத்தியமங்கலத்தில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு காலத்துல நாங்கள் அடிச்சுட்டு வரோம் அதை நாங்கள் அந்த வந்து ஆமாம் இது வந்து நாங்கள்
கம்பெனி அந்த அளவுக்கு தெரியுது. அதே போல் ஃபோன் கட் பண்ணிடலாம்.
அதே போல் அதே போல் நீங்கள் பழனியிலுமே செம்ம ட்ரெண்டிங் போல். பழனி பார்க்கிங்லையுமே படம் போடுறது எல்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க.
அங்கே ஆமாம் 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 இல்லை இல்லை எல்லாருக்குமே நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணோன்னே எல்லாமே வந்துடுவாங்க, படம் போடுவாங்க.
ம்
நம்ம வண்டிக்குன்னா பாரதின்னு சொல்லிட்டாவே கோஆப்ரேட் பண்ணிடுறாங்க. ஜஸ்ட் இங்கே நான் நான் இங்கே பார்க்கும்போது சின்ன மரியாதைலாம் கொடுக்குறாங்க. இப்போ நான் பார்க்கிங்கில் பார்க்கும்போது ஜஸ்ட்டு நான் ஏதோ நீங்கள் ஓர விடாதீங்க, இங்கே விடாதீங்கலாம் இல்லை, நான் வெயிட் பண்ணேன்னா நான் வண்டி எடுத்துடுறேன், நான் திருப்பி விட்ருங்க, தள்ளி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோஆப்ரேட் பண்ணி பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மூணு ஸ்டேட்லேயே
நம்ம வண்டிக்கு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்றது தான் ஒரு இதுவான விஷயம். பார்க்கிங்கில் நமக்கு தெரிஞ்ச நண்பர்களெல்லாம் வந்து வண்டிக்கிட்ட வந்து ஆய் சொல்கிறாங்க, என்னண்ணா எப்போண்ணா வந்தீங்க, எதுனா வந்தீங்க, நீங்கள் ரூட் வண்டி ஓட்டுங்க எல்லாமே கேட்டு நல்லா பண்ணுறாங்க.
பா
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நானுமே கூட வந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்கே போனாலும் அண்ணனுக்கு ஃபேன்ஸ் தான் போல். எங்கே போனாலும் ஆய் நீ அப்பா என்னப்பா எந்த வண்டி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்குறாங்க.
நான் ஆமாம் ஆமாம் திருநள்ளாறு கோயிலூரில் போயிட்டு வந்தோம். சிவா நம்ம கூட இருந்தார். அவருக்கு கூடும்போது டக்குன்னு பாசனான்னு கூடும்போது எங்கே தெரியல குரலுன்னா பாசனான்னு, கோயிலூரில் பாசனாவா அப்படின்றது ஒரு ஒரு ஹாப்பி. அந்த இடத்துல சின்ன சின்ன ஹாப்பியெல்லாம் சந்தோஷமெல்லாம் ரொம்ப இதுவாக கொடுத்தோம்.
அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், bharathi bus service பார்த்தீங்கன்னா not only Tamil Nadu, Kerala கேரளாலையுமே இருந்தது. அந்த வண்டி தான் கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா எல்லா டச்சிங்குமே சுற்றி இருக்க எல்லா ஸ்டேட்லையுமே இருக்குது வண்டிங்க இருக்குது.
கண்டிப்பாக அஞ்சு ஸ்டேட் அஞ்சு ஸ்டேட்லேயே இருக்குது நம்ம வண்டி. அஞ்சு ஸ்டேட்லேயே இருக்குது.
ரூட் பஸ் மட்டும் கிடையாது, அவங்ககிட்ட ஆம்னி பஸ்ஸுமே இருக்குது.
ஆம்னி பஸ் இருக்குது, ப்ளஸ் லாரியும் ஓட்டிகிட்டு இருக்குது. டிவிஎஸ் கம்பெனியில் லாரி ஓட்டிகிட்டு இருக்குது. குஜராத், ஜகாடியா எல்லாமே நம்ம சப்ளை பண்ணுறாங்க நம்ம கம்பெனியில். அப்புறம் வந்து நிறையா
அண்ணன் எல்லா வண்டியுமே ஓட்டிட்டாரு.
எல்லா வண்டியும் நான் ஓட்டிட்டேன், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ட்ரைனிங் முடித்தேன். ட்ரைனிங் முடித்து பண்ணதுனால எனக்கு எனக்கு எல்லா சப்போர்ட் கிடச்சிது. அந்த ட்ரைனிங் முடிக்கலாம் எதுவுமே தெரியாது எனக்கு. தெரிஞ்சேன்னா எனக்கு என்னன்னா எங்களுடைய டிரைவருங்க வந்து கரெக்டாக கீப்பப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிக்கு நினைக்கும் போது அதை என்னை மென்சுரேட் பண்ணி அனுப்புவார். எனக்கு என்னன்னா முதலாளி வந்து நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்ம எல்லாத்தையும் பண்ண முடியும். டிரைவருக்கும் அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கலன்றதெல்லாம் எனக்கு அவசியம் கிடையாது. நான் கம்பல்சரி போயிட்டு அந்த என்னோட எனக்கு என்ன தெரியுமோ, நான் என்ன கற்றுட்டு வந்தனோ அதை நான் வந்து முறையாக வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். நான் நிறைய சொல்லியிருக்கேன். டவுட்டுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அதை ரொம்ப ஹாப்பியாக நினைப்பேன். சில டிரைவருங்க டவுட்டு கேட்க மாட்டாங்க. சில டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சர்வீஸ்காரன் ஃபோன் பண்ணி கூட எனக்கு கேட்டிருக்காங்க. திருப்பதி எல்எஸ்எஸ்ஸில் அஞ்சு சிங்களும் இல்லை அந்த மாதிரி வந்து டவுட்டு, இந்த பிஎஸ் சிக்ஸில் என்னென்ன மாடல் வருது எனக்கு தெரில, இது என்ன லைட் எரியுது, இதெல்லாம் ஏன் எரியுது, இது ஆர்பிஎம் வேலை செய்யலை, இது எதனால் வந்து ஆன் ஆகலை, எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த டவுட்டுங்கெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களோட சர்வீஸ்காரன் இருந்தால் கூட நான் எனக்கு தெரியும் விஷயன்றதுனால மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுவேன். எல்லா டிரைவர்ஸ் சின்னவன் பெரியவன்லாம் பார்க்காதீங்க. தெரியலன்னா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம கரெக்டாக பண்ணணும். எந்த ஒரு மென்ஷனும் இல்லாமல் பேசஞ்சர் முன்னாடியும் எல்லா முன்னாடியும் நல்ல பேர் எடுக்கணும், முதலாளிகிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அதை நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணிகிட்டே வரலாம். நம்ம லைஃப்பில் நம்ம என்ன சாதிக்கிறோம்லாம் எனக்கு தெரியாது. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா எந்த ஒரு தொல்லை இல்லாமல் போயிட்டே இருக்கலாம்.
அதே போல் பஸ்ஸுனா இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போது டிரைவரோட வேலை என்ன? ஓ ஓனரு பஸ்ஸு போடுறாரு, எவ்வளோ பர்மிட் இதெல்லாம் பண்ணுறாரு, எவ்வளோ விஷயம் பண்ணுறாரு.
ம்.
நம்ம வேலை ஓட்டுறது கரெக்டாக, அந்த மைலேஜ் வர வைக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போது முதலாளி வந்து அவர் மு முதல்ல வச்சு போட்டுறாரு, காசு முதல்ல வச்சு போட்டுறாரு. நம்ம வண்டி ரோட்டில் வந்து நம்ம தான் ஓட்ட போகிறோம், நம்ம தான் செய்ய போகிறோம். எந்த ஒரு இது வந்தாலும் நம்ம தான் பண்ண போகிறோம். இப்போது நம்ம டிரைவரும் வந்து போஸ்டிங் டிரைவராக அவங்க போட்டாங்கன்னா போதும். அந்த போஸ்டிங் டிரைவரை வந்து நம்மளோட கண்ணு மாதிரி நம்ம வண்டி பார்த்துக்கணும், நம்மளோட கண்ணு மாதிரி பார்த்துக்கணும். நம்மளோட கோஆப்ரேட் வந்து எப்படி இருக்கணும்னா, சின்ன வேலை சின்ன போல்டுனா கூட நம்ம திருப்பி சண்டை போட்டாவது வாங்கி போடணும். அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம ஓனர் வந்து நம்ம நம்ம பார்க்கும்போது தான், ஓனர் பார்க்கும்போது தான் நம்ம வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம வண்டி வேலையில் வந்து யாரும் ஏமாத்துகிற வேலை கிடையாது, யாரும் ஓபி அடிக்கிற வேலைலாம் கிடையாது. நம்ம வேலை வந்து கம்பல்சரி நம்ம கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டி தான் ஆகணும். இதில் வந்து ஏமாத்துறதோ இது பண்ணுறதோ அது பண்ணுறதோ எந்த வேலையும் பண்ண முடியாது. நம்ம செய்கிற வேலையை நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக செஞ்சிட்டோம்னா போதும். நம்ம அந்த ஓனர் வந்து நம்ம பார்க்காத போது கூட நம்மளை வந்து வாழ்த்தணும். நம்ம இருக்கும் போது தான் வாழ்த்தணும் கிடையாது. எனக்கு இந்த டிரைவர் இருந்தால் எனக்கு போதும், நான் இல்லைனாலும் சரி ஃபோன் பண்ணலாலும் சரி கரெக்டாக இந்த ட்ரிப்பு போயிட்டு வருவாருன்ற நம்பிக்கை எடுத்துகிட்டு வந்துருங்க. அது அதுவே எனக்கு ஒவ்வொரு டிரைவரும் அது அது கொஞ்சம் கீப்பப் பண்ணுங்க.
இதே போல்
ஏன்னா இது போன டிரைவர் எப்படி இருப்பாரோ, அங்கே போய் ச அங்கே போய் சில பேர் சரக்கு சாப்பிட்டு விடுவாங்க. சில பேர் பேசஞ்சர்லேருந்து கம்ப்ளைண்ட் வரும், இவ்வளோ டிரைவர் ஃபோன் பண்ணிட்டாரு சரக்கு சாப்பிட்டு படுத்துட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க. வீட்டுக்கு வரலாம், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஏன்னா லட்சக்கணக்கில் முதல் போட்டு கொடுக்குறாங்க, அதை நம்ம தான் பார்த்துக்கணும்.
ம் நம்மளை நம்பி தானே எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நம்ம சில பேர் சில பேர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு சின்னதாக ஒரு நாங்கள் பார்க்கிங்லேயே எங்கள் ஓனர் வந்து என் பஸ்ஸில் வரணும்னு ஒரு ஓனர் வந்தார். நம்ம லோக்கல் ஓனர் ஒருத்தர் வந்தார், ஆர்கேஎன் ஓனர்னு சொல்லிட்டு, ஆர்கேஎன் பஸ், சீனிவாசன் பஸ்ஸு.
வினோத் சாருங்களா?
அவர் என் கூட ரொம்ப ஃப்ரெண்டு, எனக்கு எனக்கு ரிலேஷனு தான். அவர் வந்து வரும்போது ஜஸ்ட்டு வரும்போது இங்கேருந்து என்கிட்ட உட்காந்து பேசிட்டு வராரு. அவங்க டிரைவரை பற்றி யோசிக்கிறாரு, இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணுவார் தெரியலையே, போன பேசஞ்சர்கிட்ட வந்து சரக்கு சாப்பிட்டு பார்த்துட்டாரா, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடாது. நம்மளை முதலாளியை வந்து யோசிக்க வைக்கக்கூடாது. நான் பார்த்துட்டே வரேன், ரிலாக்ஸாக இருங்க, ஏங்க அப்படின்னா இல்லைங்க என் டிரைவர் அந்த மாதிரி கொஞ்சம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வர்றாரு. அதனால் வந்து நம்ம வந்து நல்லா மெச்சூரிட்டாக வந்து கோஆப்ரேட் பண்ணுவோம். அது கோஆப்ரேட் பண்ணி நம்ம அந்த அந்த இதுவே கொடுக்கக்கூடாது. ஃபோன் பண்ணே தேவையில்ல, என் டிரைவர் கரெக்டாக போயிட்டு வந்துடுவார்,
இவர் இவர் டியூட்டியா வண்டி கரெக்டாக இருக்கும்பா அப் அப்படின்ற மாதிரி
கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ எனக்கெல்லாம் வந்து சின்ன ஒரு ஃபோன் கூட வரதில்லை. நானாக போயிட்டு திருப்பி போயிட்டு ஷெட்டில் நிறுத்திட்டு கணக்கு கொடுத்தா தான் உண்டு. எனக்கு வந்து சின்ன ஒரு ஃபோன் கூட வராது. எங்கே இருக்கடா, எங்கே எங்கே போறியா, அங்கே வரியா, இல்லை இங்கே தான் போறியா, என்ன மெட்டீரியல் கொடுத்தாங்களோ, என்ன இது கொடுத்தாங்களோ, அது என்ன பர்மனெண்ட் கொடுத்தாங்களோ அந்த பர்மனெண்ட் பிரகாரம் நம்ம கண்டிப்பாக கம்பல்சரி ஓட்டிடுவோன்ற நம்பிக்கை.
நம்மகிட்ட வண்டி கொடுத்த மாதிரி திருப்பி எதுவும் கொடுக்கணும்.
எந்த பேசஞ்சர்ட்டையும் ஷெட்டுக்கு ஃபோன் போகாது, இந்த டிரைவர் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அவங்க எந்த ஒரு ஃபோனும் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. நம்ம அழகாக ஓட்டி நானாக போயிட்டு கம்ப்ளைண்ட் நிறுத்திட்டு பண்ணாதான் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு டிரைவரும் கொஞ்சம் பண்ணுங்க. நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வீடியோலாம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஹேபிட்டெல்லாம் ரொம்ப நேரில் வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியல. அந்த மாதிரி டிரைவர்லாம் இருக்காங்க. அதை வந்து எல்லா டிரைவரும் கொஞ்சம் இது பண்ணிக்கணும்.